Hi hello வணக்கம் மக்களே. இன்றைக்கு என்ன ஒரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நாங்கள் இப்போ குறிப்பாக யாழ்ப்பாணத்திலேருந்து கொழும்புக்கு போக போகிறோம். ஸோ ஒரு முக்கியமான அலுவலாக போகிறோம். ஒரு பத்து நாளைக்கிட்ட நிற்போம் நம்புகிறோம். என்ன எவ்வளோ நாள்னு பிளான் இல்லை, ஆனால் ஒரு வேற ஒரு அலுவலாக போகிறோம்,
தெரியல என்ன என்னமே முடிவெடுக்கல கொழும்பு போக போறோம் வவுனியா தாண்டி அப்புறம் ஏண்டா ஏண்டா போற வழி
கொழும்பு போக போகிறோம். என்ன போகிற வழி அப்படி. அடுத்தது நாங்கள் என்னத்தில் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பின்னுக்கு நிற்குது டூ ஸ்ட்ரோக் ஆட்டோவில் போகிறோம். கிட்டத்தட்ட நானூற்றி ஏழு கிலோமீட்டர் தொடக்கம் நானூற்றி பதிமூணு கிலோமீட்டர் கிட்ட வரும். ஸோ டூ ஸ்ட்ரோக் ஆட்டோன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி ஓட இயலாது. ஸ்பீட் மீட்டர்லேயும் நாங்கள் நாற்பது தாண்டி ஓட இயலாது. ஸோ போலீஸ் மறிப்பான். அதோட இந்த வாகனத்துல போறது பெரிய சவால், ஓடாது.
அது போகாது, அது ஓடாதுடா.
ஸோ இந்த ஆட்டோவில் நாங்கள் போகிறோமா இல்லையான்றத இந்த காணொலியாக இருக்க போது இன்ட்ரெஸ்டாக இருக்கும். நாங்கள் கொழும்புக்கு போன பிறகு கொழும்புல பல காணொலிகள் தொடர்ச்சியாக வரப்போகுது. ஸோ நாங்கள் போகிறது அலஸ்டீனா இஞ்சால ஜெரின் ஜெரினை அறிமுகப்படுத்தி வச்சிருப்பேன் அலஸ்டீனா. ஸோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் போகிறோம். போகிற
மற்றது வந்து கொழும்புல யாராவது அந்த வணிக சம்பந்தமான காணொலிகள் ஏதாவது விளம்பரம் சம்பந்தமான காணொலிகள், கடைகள் இதுகள், வீடு விற்பனை அப்படி ஏதாவது இருந்தா வந்து தொடர்பு கொள்ளுங்க.
ம் ஓ ஏன்னா போன முறை கடைசியாக நாங்கள் கொழும்புக்கு போயிட்டு வந்த அப்புறம் தம்பி முதலே போட்டிருக்கலாம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறேன்.
ஏன்னா கொஞ்ச நாள்
நீங்கள் நாங்கள் இன்ஸ்டா டிக்டாக் எல்லாத்துலேயும் ஆக்டிவ் இல்லை, இனி இனி வரும் காலங்கள் ஆக்டிவ் ஆகும்னு நம்புகிறோம்.
இது வந்து இன்றைக்கு போறோம்னா இன்றைக்கு இந்த காணொலி வேற.
ஓ
நீங்க இன்றைக்கு அடிச்சீங்கன்னா இன்றையில இருந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு வந்து கொழும்புலாம் நிக்க போறோம்.
ம்
அப்ப அந்த காணொலியையும் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்பு கொள்ளுவோம், நம்பர்கள் இருக்கு.
தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பட்டி பாலம். ஸோ இந்த பாலத்தில் நிற்கிறோம். விடி எத்தனை மணிக்கு நான் வலிக்கிட்டு நாங்கள்
விடிய ஆறு முப்பத்தி ரெண்டுக்கு தான் வலிக்கிட்டுறாங்க. எத்தனை மணி வலிக்கிறேன்? அஞ்சு மணிக்கு வலிக்கு.
அஞ்சு மணிக்கு வலிக்கிற பிளான் இப்போ
நான் அஞ்சு மணிக்கு கிளம்பி வலிக்கிட்டேன்.
இப்போ ஆறு முப்பத்தி ரெண்டு ஆயிட்டு. சரி, நேரத்தை கடத்தாம டக்குன்னு வலிக்கிடுவோம். ஸோ
அதானே முதல்ல எல்லாம் வந்து ஒரு இடத்துக்கு போறோம்னா பிளான் பண்ணுவோம்.
ம்
இப்போ எல்லாம் பதினோரு மணிக்கு தான் கேட்டு போவோமா என்றுட்டு பதினோரு மணிக்கு துவச்ச உடுப்பு காய போடுறாங்க.
இதுல காய போட்டுட்டு போறோம்.
இந்த ஆட்டோல வலிக்கிட்டா உடனே ஆட்டோல வலிக்கிட்டா இப்ப உடுப்பு காய போடுறாங்க.
நான் ரெண்டு நாளைக்கு முதல்ல உடுப்பு துவைச்சிட்டேன்.
இன்னொரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, நேற்று வீட்டை போன அப்புறம் திடீர்னு என்ன சொன்னார், அஞ்சு மணிக்கே விடிய போக முடியாண்டு. பார்த்தா பத்து மணி. டக்கு டக்குன்னு எல்லாம் துவைச்சு போட்டுட்டு இப்பதான் எடுத்து போட்டு கொண்டு போறோம். ஸோ பெட்ரோல் அடிச்சாச்சு. பட் ஒயிலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கால இடங்கள்ல இல்லைன்றதால நாங்கள் ஒயில் வாங்கிட்டு போறோம்.
ஒயில் வாங்கிட்டு போறோம். ஆட்டோ அழுவையில ஒரு டஸ்ட் அடிக்கும் தானே, போய் கழுவோம். என்ன கண்ணாடியை மட்டும் துடைச்சிட்டு போ.
அது சரி. ம் அங்கால பார்த்தீங்கன்னா அப்படியே தச்சன் தோப்புன்ற இடத்துல அந்த காற்றாலை இருக்கு தானே, அது அப்படியே தெரியுது. ஸோ இங்கேருந்து பார்க்க நல்லா அழகா இருக்கு. மாதிரி இந்த பாலமுமே இப்போ திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னம் இது பழுதடைஞ்ச நிலையில சோஷியல் மீடியால எல்லாம் பேசுபொருளாக இருந்தது. இப்போ ஃபுல்லாக அதுல எல்லாம் திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ இதுக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பூனாரி, இது வந்து கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்ல வரும். இதுக்கு அங்கால யாழ்ப்பாணம். சரி, நாங்கள் இதில் இருந்து அப்படியே வெளிக்கிடுவோம்.
இப்போ நாங்கள் முறிகண்டிக்கு வந்துட்டோம். இந்த முறிகண்டியில் ஒரு கொஞ்ச நேரம் நின்றுட்டு தான் போக போகிறோம். வளமையாக இந்த இடத்துல வந்தால் கும்பிட்டு தான் போகிறோம் நாங்கள்.
நல்ல தண்ணி ஏன்னா
ம் ஓகே, இப்போ இதில் வந்துட்டோம். இதில் போயிட்டு டீயை குடிச்சிட்டு நம்ம சாப்பிடல ஏழு மணி இதில் சின்ன நான் சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வெளிக்கிடுவோம். என்ன இப்போ நாங்கள் இதில் டீயும் சம்சாவும் எடுக்கிறோம். இது காணாதுண்ணா, இது காணாது.
ஆ எதுவும் கொடுத்து சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம். அங்கால ஒரு டீம் ஒன்று வந்திருக்கு, வெள்ளைக்கார டீம் ஒன்று. பெரிய கேமரா வச்சு எடுக்கிறாங்க. எப்போ யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் இப்படி கேமரா வச்சு எடுக்க போகிறோம்?
ஆ
எப்போ யாழ்ப்பாண எங்களுக்கு தேவையில்லை. வேணாம், நான் வருங்காலத்தில் எடுக்கிற ஐடியா இருக்கு.
நீ தான் எடுப்ப.
ஒரு கேமரா எடுத்துட்டு நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும், நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும்.
அப்படியே போறது அதுதான் பிரச்சனை.
இங்கே அதில் பாருங்க, டாக்குமெண்ட்ரி மாதிரி எடுக்கிறாங்க அதில் ரெண்டு. ஆனால் அவங்க ப்ளாக் பண்ணுற மாதிரி தெரியலை. ஸோ இந்த கடையெல்லாம் நாங்கள் சாப்பிட்றோம். சரி, இப்போ நாங்கள் கிளிநொச்சியில் முறிகண்டி தாண்டி அடுத்த இடத்துல பெட்ரோல் அடிச்சு நாங்கள் திருப்ப ரெண்டாயிரத்துக்கு அடுத்து நாங்கள் மொத்தமாக ஆயில் எல்லாம் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூறுக்கு பெட்ரோல், இருநூறுக்கு ஆயில். ரெண்டாவது ட்ரிப் அடிக்கிறோம். இந்த ட்ரிப்பில் மொத்தமாக எவ்வளோ முடியும்னு நினைக்கிறீங்கண்ணா?
இப்படி பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் மட்டும் கொழும்பு போறதுக்கு மட்டுமா?
கொழும்பு போகிறதுக்கு மட்டும் பன்னெண்டாயிரத்துக்கு முடிய போகுது. பஸ்ஸில் போனால் ஒரு ஆளுக்கு ஒரு மூவாயிரம் மூவாயிரத்து ஐநூறுக்கு முடிக்கலாம். ஆனால் ஆட்டோவில் போனால் நாங்கள் அங்கே பிக்மி ஊபர் ஓடாமல் ஆட்டோலேயே போய் கொள்ளலாம் உள்ளுக்கு. அதெல்லாம் நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். ஓகே,
கார்ல இருந்திருந்தா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள போய் முடிஞ்சு.
கார் பரவாயில்லை போனால் கார் எடுக்கிற முதல் தான் பெரிய காசு.
எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷமா இருக்கணும். சரி, இப்போ நேரம் எட்டரை. நாங்கள் இதுல இருந்து பயணத்தை ஆரம்பிக்கிறோம். வவுனியா போய் சேர்ந்து அதுக்கு அடுத்ததா அனுராதபுரம் போய் அங்கால புத்தளம் போய் நாங்கள் நீர்கொழும்பு போய் கொழும்பு போகணும். என்ன கன தூரம் இருக்குது. பாப்போம் எத்தனை மணிக்கு போறோம், மொத்தமா இந்த ட்ரிப்பில் எவ்வளோத்துக்கு நாங்கள் பெட்ரோல் அடிக்கிறோம், ஆஹ் எல்லா விஷயமே இந்த வீடியோல பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, டக்கான வலிக்கிடுவோம். இப்போ நாங்கள் வவுனியாவுக்கு வந்துட்டோம். வவுனியா டவுனை அண்மிச்சிட்டோம். கிட்டத்தட்ட நேரம் என்னன்னா இப்போ கிட்டத்தட்ட பத்து மணிக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். பயணம் ஆரம்பிச்சு எவ்வளவு மணி நேரம்?
நாலு மணி
பத்து நாலு மணி நேரத்துக்கு பிறகு இப்பதான் வந்திருக்கிறோம் வவுனியாவுக்கு.
ஆறரைக்கு வலிக்கிட்டாங்க.
ஆஹ்
மூன்றரை மணி நேரத்துல வந்து
ஓ மூன்றரை மணி நேரத்துல வவுனியா வந்து சேர்ந்துட்டோம்.
பரவாயில்லைடா. நான் நாலு மணி நேரம்.
பெட்ரோல் செலவு தான் கூட பிடிக்க போகுது போல இருக்கு. என்ன
சரி பாப்போம் பாப்போம் என்ன செய்யறேன்.
போவோம். மற்றது இந்த பகுதியில பாத்தீங்கன்னா நாற்பது தாண்டி ஓடினா டிராபிக் மறிச்சிடுவாங்க.
இந்த பகுதியில இருந்து எந்த பகுதியிலையும் ஆட்டோக்கு நாற்பது தான்.
ஸ்பீடோட ஆட்டோ நாற்பது தான். ஆனா சில இடங்கள்ல வெறுமையா இருக்கு, கொஞ்சம் வேகமா போறோம். நாங்க ஒரு ஐம்பதுலாம் போகலாம். இதை தா ஐம்பது தாண்டி ஓடாது.
நீங்க வாக்கு கொடுக்குறாரு, நீங்க கேஸ் போடலாம்.
இது என்ன இந்தியாவா நான் டிடிஎஃப் வாசன் மாதிரி பிடிக்கிறதுக்கு? ஐம்பது தாண்டி ஓடவே ஓடல அது இந்த ஆட்டோல.
ஐம்பது தாண்டி ஆட்டோ போகாது.
ஆட்டோ ஓடாது, அதான் பிரச்சனை. வவுனியாவில விரைக்குல ஸ்பீட் மீட்டரோட நிற்பாங்க. பிடிச்சாங்களோ ஒன்றே நாள் போயிடும். திருப்ப விரைக்கு இங்க வந்து தனக்குள்ள எழுதணும். இப்ப நாங்க வவுனியா உன்னுடைய நகர பகுதிக்குள்ள வந்துட்டோம். இந்த ஆட்டோவில் போறதை நினைச்சா கஷ்டமா தான் இருக்கு. ஆனா எவ்வளவு நாள் முப்பத்தி நாலு நாளுக்கிட்ட நாங்கள் போயிருக்கிறோம் இலங்கையை சுத்தி கொண்டு. பயங்கர பிஸியா தான் இருக்கு நகரம். வவுனியா டவுன்ல நாங்க நிப்பாட்டி இருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னா ஒரு ஸ்பீக்கர் ஒன்று கொண்டு நாங்கள். ஸோ ப்ளூடூத் ஸ்பீக்கர், அதுக்கு வந்து சார்ஜ் போட வேணும். ஸோ சார்ஜர் வயர் ஒன்று வாங்க போயிருக்கிறார் அண்ணா. என்ன பாட்டு கேட்டுக்கொண்டு போ பாட்டு கேட்டுக்கொண்டு போனால் போர் அடிக்காது. ஏன்னா இப்போ தான் கன தூரம் ஓடி வந்த மாதிரி இருக்கு. ஆனால் வவுனியா தான் மண்மிச்சிருக்கிறோம். எனக்கு கன தூரம் போக வேண்டியிருக்கு. இவ்வளவுதான் இடம் பிடிச்சு கொண்டிருந்தா சரி. நாலாவது கியர் போனால் ஐம்பது தாண்டி தான் ஓடவே ஓடாது. கிட்டத்தட்ட ஐம்பது கிட்ட ஓடும். காலு நீட்ட இயலாது. எப்படி தான் கொழும்பு போய் சேரப்போறோமோ தெரியல. மெல்ல மெல்லமா போனால் போய் சேரலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விடிய வலிக்கிட்டு நாங்கள் இரவுக்குள்ளே போய் சேர வேணும். நாளைக்கு சுதந்திர தினம், அதால் வந்துட்டு செக்கிங் அது எழுது எழுது இருக்குமென்று எதிர்பார்க்குறோம். பார்ப்போம். வவுனியா நகர சபை கொஞ்ச நேரம் வந்து பார்க் பண்ணாங்க. நாற்பது ரூபா டிக்கெட்.
கொஞ்ச நேரம் இல்ல, பார்க் பண்ணாலே பார்க்கிங் காசு கொடுக்கத்தான் வேணும்.
பார்க் பண்ணாலே பார்க்கிங் காசு கொடுக்க தான் வேணும்.
அதென்ன கொஞ்ச நேரம் கன நேரம்.
Urban council Vavuniya. So இது இப்போ எல்லா இடங்கள்லையுமே நடைமுறையில் இருக்கு. இந்தியாவில இருந்தெல்லாம் பார்க்குறீங்க, எங்களோட பார்க்கிங் டிக்கெட் இப்படி தான் இருக்கு. நேரம் இப்போ பதினோரு மணி. ரம்பேவேக்கு கிட்ட சாப்பிடுவோம்னு சொல்லி வந்திருக்கிறோம். வழமையாக இங்கே தான் நாங்கள் போய் சாப்பிட்றோம். நாங்கள் ஸோ இங்கே வந்து புஃபே மாதிரி இருக்கும். நாங்கள் விரும்பினதை எடுத்து சாப்பிடலாம். அதுக்கேற்ற விலை போடுவேன். அதில் விலை போட்டிருக்கீங்க பாருங்கள். மரக்கறி சாப்பாடு முந்நூறு, முட்டை சாப்பாடு நானூறு, மீன் அஞ்சூற்றி ஐம்பது, சிக்கன் அஞ்சூற்றி ஐம்பது.
நெலும் கொலைன்றதான் இந்த சாப்பாடு கடையின் பேர். இப்போ சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம். என்னென்ன கறி இருக்குன்றதை காட்ட மறந்துட்டேன்னு காட்டுறேன். சோறு இருக்குது, பருப்பு கறி இருக்குது, பைத்தங்காய், இதால் அந்த அம்பர்லங்காய் நினைக்கிறேன், அங்கால சம்பல், கட்டை சம்பல் இருக்குது, முட்டை இருக்குது, மீன் கறி, மீன் பொரியல், இறைச்சி பொரியல், அப்பளம். ஸோ விரும்பினதை எடுக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா சுலகு மாதிரி அந்த இது இருக்குது தானே, பெட்டின்னு சொல்கிறது, பெனவோல பெட்டி மேலே தாமரையிலேயே போட்டு தந்துருக்கணும். இது சாப்பாடு நல்லா இருக்குது, கிட்டத்தட்ட வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. இந்த புஃபே மாதிரி இதுகள் வந்துட்டு சின்ன கடைகளில் யாழ்ப்பாணத்தில் கிடைக்காது. இப்போ பெரிய ஜெட் விங் அப்படியான இடத்துல போனால் தான் கிடைக்கும். ஆனால் இது வந்து சின்ன கடையிலேயே இருக்குது. சிங்களாக்கள் இப்படி தான் சாப்பாடு செய்யணும். கேம்பஸுக்கிட்டேயும் இப்படி தான் இருக்கிறது நல்லா இருக்குது. எனக்கு இந்த அம்பர்லாங்க பயங்கரமாக பிடிக்கும். இதெல்லாம் யாழ்ப்பாணத்தில் பெருசாக காய்ச்சல் இல்லை, நல்லா இருக்குது சாப்பாடு. இந்த அம்பர்லங்க வந்துட்டு இந்த சோஸ் விட்ட மாதிரி லைட்டாக இனிக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கேம்பஸில் சாப்பிட்டே தான் பிடிக்கிறது. எங்களோட ஊர்களில் சமைக்கிறது இல்லை, இது குறைவு. இப்போ சாப்பிட்டோம். மொத்தமாக பில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பது வந்திருக்கு. மூணு பேர் சாப்பிட்னாங்க. ஃப்ரூட் சலாட் எடுத்தது, இந்தியாவில் ஒரு சும்மா ஒரு ஜோக்கெட் மாதிரி ஒரு ஐட்டம்.
ரெண்டு ஃப்ரூட் சலாட்.
ஸோ மொத்தமாக எடுத்து ரெண்டாயிரத்தி முப்பது தான் வந்தது. எவ்வளவும் போட்டு சாப்பிடலாம். உண்மையிலே சொல்லப்போனால் குறைவுன்னு தான் சொல்லுவோம். யாழ்ப்பாணத்து கடைகளோட ஒப்படைக்க நல்ல குறைவு. யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரியாணி ஆயிரத்தி நானூறு அப்படி வருது.
இல்லை, அப்படி இல்லை. அது என்னன்னு சொல்றது, விலையில் வந்து ஒவ்வொரு ஒரு கடைக்கும் வித்தியாசப்படும். ஆனா இங்க வந்து அந்த விலைக்கு ஏற்ற தரத்தையும் விட கூடன்னு சொல்லலாம்.
ம் அதான் அதான் அதால சீப்பான்னு சொல்கிறேன். நல்லா இருந்தது. ஃப்ரூட் சாலட் இதெல்லாம் எடுக்காட்டி இன்னும் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மூணு பேர் வயிறார சாப்பிட்டாங்க. ஸோ வயிறார சாப்பிட்டேன்னா சின்ன சாப்பாடு இல்லை, சிக்கன் எடுத்தாங்க, மீன் பொரியல் எடுத்தாங்க, ரெண்டு பேர் மீன் பொரியல். ஸோ நீங்கள் எதால் போய்க்க வந்தீங்கன்னா சாப்பிட்டு கொள்ளுங்க. சாப்பாடு நல்லா இருக்குது. எப்படி இருந்த சாப்பாடு உங்களுக்கு?
வேறு லெவல்.
வீட்டு சாப்பாடு மாதிரி இருந்ததா?
ஆ, நான் பழமையாக சோறு சாப்பிட்றே இல்லை. கிழமையில ஒருக்கா தான் சோறு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சோறு. இன்றைக்கு சோறு போட்டு ரெண்டாம் தரம் போட்டு அடிச்சிருக்கேன்.
ரெண்டாவது போட்டேன்.
அதே சோறை கூடைய போட்டு கறிகளை போட்டு வேறு லெவலாங்க.
தெரியும் எப்படி இருந்தது?
அடிக்கடி சாப்பிட்டு அண்ணாவோட வந்தவரை.
ஓகே சரி, இதுலேருந்து நாங்கள் அப்படியே பயணத்தை தொடங்க போகிறோம். நான் சாப்பிட்டுட்டு இனி நித்திர கொள்ள போகிறேன். இனி அண்ணாட டேர்ன், அவர் ஓடட்டு. ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு சாப்பாடு நல்லா இருந்தால் எங்கள்கிட்டையும் கேட்டவர், சேனல் நேமுமே இதில் எழுதி வாங்கினவர். Thank you. Okay, இனி நாங்கள் ஆட்டோவில் எங்களோட பயணத்தை அப்படியே தொடர வேண்டியதான். ஓடுறீங்களா? நீங்கள் தான் ஓட வேணும்.
உண்ட மயக்கம் வந்துட்டா தான்.
இந்த ஜீன்ஸை இதுலேயே காய போட்டுட்டு போனாங்க. இருக்குமா இருக்காதான்னு தெரியாதானே இருக்குது. இதை யார் எடுக்க போகிறாங்க? இன்னும் பாதி தூரத்துக்கிட்ட போக வேணும். கிட்டத்தட்ட அனுராதபுரம் வந்து பார்த்தீங்கன்னா அனுராதபுரம் பார்த்தீங்கன்னா இலங்கையின் மத்திய புள்ளி என்று சொல்லலாம். ஸோ அனுராதபுரத்தால் நாங்கள் புத்தளம் போயிட்டு புத்தளத்துலேருந்து நீர்கொழும்பு அப்படியே கொழும்பு போகிறோம். இரட்டுறதுக்குள்ளே போய் சேர்ந்தா நல்லா. சரி, அப்படியே பயணத்தை வலிக்கிடுவோம்.
ஆயிரத்தி எண்ணூறுக்கு பெட்ரோலும் இருநூறு கோயிலும் அடிச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் ரெண்டாவது தடவை இல்லை மூன்றாவது தடவையாக பெட்ரோல் அடிச்சிருக்கிறோம். ஆறாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சிருக்கிறோம். நான் நினைக்கிறேன் என்ன ஒரே ஒருக்கா அடிச்சிட்டோம்னு சொன்னா நாங்கள் கொழும்புக்கு உள்ள போயிடலாம்னு நம்புறேன். என்னண்ணா சொல்றீங்க?
நம்புவோம் நம்புவோம். என்ன வவுனியா தாண்டினா அப்புறம் ஓகே இருக்கு.
வவுனியா தான் அப்புறம் கொஞ்சம் ஈஸியா இருக்கு எனக்கு, கொஞ்சம் தூரம்.
வவுனியா தானே மத்தி மாதிரி கிடந்தது.
ஆமா ஆமா.
வவுனியா தாண்டினா அப்புறம் கொஞ்சம் தூரங்கள் குறைய மாதிரி கிடக்கு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போயிடுவோம் போல இருக்கு. ஆயிரம் ரூபாய் சேவ் பண்ணலாம் போல இருக்கு. பார்ப்போம். இது இப்ப இந்த நேரம் என்ன நினைக்கிறோம்னு சொல்றோம்.
ஓ மொத்தமா சொல்லுவோம்.
போய் பிடிச்ச அப்புறம் தான் முழுமையான
ஆனா இதுவே வந்து பஸ்ல ட்ரெயின்ல போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நாங்கள் போறதுக்கு காரணம் கொழும்புக்குள்ள வந்துட்டு பிக்மி ஊபர் இன்றைக்கு ஒரு நாளைக்கு எங்களுக்கு அது கணக்க காசு போகும்ன்றதால, ஏன்னா போன முறை அப்படித்தான் நாங்கள் பிக்மி ஊபரை போட்டு எக்கச்சக்கமான காசு போயிட்டு.
மற்றது நினைச்ச நேரம் போய் கொள்ளலாம்.
ஓ அதான் நினைச்ச நேரமும் போய்க்கொள்ள எல்லாமே இருக்கும். அதால வந்துட்டு நாங்கள் ஆட்டோவை கொண்டு போறோம். ஏன்னா இதுதான் சொந்த வாகனமா இருக்குது, அதால ஆட்டோவில் போறோம். ஓகே, பாட்டை போடுங்க. பாட்டு பெட்டி இப்ப வேலை செய்யுது, செட் பண்ணிட்டான். இப்போ நேரம் சரியா மூன்று மணி. சிலாபத்தில் நிற்கிறோம். அடுத்த பெட்ரோல் அடிக்கிறோம். இதுதான் கடைசி பெட்ரோலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு அடிச்சு நாங்கள். இப்போ இதில் இருந்துட்டு சிலாபம் டவுன் பக்கத்தில் தான் போயிட்டோம்னு சொன்னால் இன்னும் இதில் இருந்து ஒரு கொஞ்சம் தூரத்தில் நாங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ மூன்று மணிக்கே நாங்கள் சிலாபம் வந்ததால் இருட்டுறதுக்குள்ளே போகலாம்னு நம்புகிறேன். சிலாபத்தில் இருந்துட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். நேரம் சரியா நேரம் சரியா இப்போ நாலு இருபத்தஞ்சு நாலு இருபத்தி ஆறு ஆகிட்டுது.
நாலு மணி இருபத்தி ஆறு நிமிடம்.
இப்போ நாங்கள் நீர்கொழும்பு டவுன்ல இருக்கிறோம். பயங்கர டிராஃபிக் ஆகிட்டு. இப்போ இனி கொழும்புல எல்லாம் வேலை முடிஞ்சு எல்லாரும் போவினோம், அதால டிராஃபிக்கில் தான் போகணும். இவ்வளோ நேரம் நாங்கள் சுமூகமாக தான் வந்து கொண்டிருந்தோம். நாங்கள் நீர்கொழும்பு டவுன் பாருங்க. ஹைவேலையும் போகவே இயலாது. ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ பைக் எல்லாமே ஹைவேல போக இயலாது. இந்தியாவில எல்லாம் ஹைவேல பைக் எல்லாம் கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். ஸோ நாங்கள் நார்மல் ரோட்டால தான் போக வேணும். இதே வாகனங்களில் நீங்கள் வந்தீங்கன்னா ஹைவே போட்டிங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்துலேயே நீங்கள் கொழும்பு அடைஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஒரு முப்பத்தி ஒரு கிலோமீட்டர்கள் இருக்கு நாங்கள் கொழும்பை சென்றடைகிறதுக்கு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா போகுது அதிவேக நெடுஞ்சாலை ஹைவே போகுது. இதால தான் போறது. இதால போனோம்னு சொன்னா கொழும்புக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ளேயே போகலாம்னு நம்புறேன். ஆனா எங்களுக்கு ஆட்டோவை கொண்டு போக முடியாது இலங்கை ரோட்ஸின் படி.
ஏன்னா ஹைவேல பொதுவாக வாகனங்கள் எல்லாம் நூறுக்கு கிட்ட ஓடக்கூடிய மாதிரி இருக்கும், தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கலாம். இப்போ குருநாகல்லையும் ஹைவே போட்டுட்டாங்க. கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ஹைவே போட்டால் எப்படி இருக்கும் ஜோதிச்சு பாருங்க. வெகு விரைவாக வந்து நாங்கள் போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொழும்பு எல்லைக்குள்ள வந்துட்டோம். இப்போ மருதானையில இருந்துட்டு நாங்கள் தெஹிவலை நோக்கி போக போகிறோம். வெள்ளவத்த போர்டர்ல தான் நாங்கள் தங்க போகிறோம். எப்படியும் ஒரு ஒன்பது தசம் ஆறு கிலோமீட்டர் காட்டுது. ஆனால் அங்கே போகிறதுக்கு எடுக்க போகிற நேரம்னா கன நேரம் எடுக்க போகுது. ஃபுல்லாகவே டிராஃபிக் தான். இதுல பாருங்க, இலங்கை தேசிய கண் வைத்தியசாலை. இலங்கையிலே இதுதான் மிகப்பெரிய ஒரு ஐ ஹாஸ்பிட்டல். முழுக்க முழுக்க ஃபுல்லா கண்ணுக்கு மட்டும்தான். அதுல என்ன டிரைவர் இவ்வளவு ஸ்லோவா போறீங்க? ஃபுல்லா டிராஃபிக் ஆயிடுச்சு,
பிக் பேங் அடிங்க,
கொஞ்சம் கூட ஆசைய நேரம் இல்லை. பிக் பேங் அடிங்க, ஜிடிஏ வைசிட்டி மாதிரி.
பிக் பேங் அடிச்சு எல்லாத்தையும் படிக்க வச்சுட்டு லைட்டை வர வைங்க.
இப்ப இந்த இடத்துல இண்டிபெண்டன்ஸ் ஸ்கொயர், அதாவது சுதந்திர சதுக்கம் என்று சொல்லி இதுக்கு பின்னுக்கு இருக்கிற பகுதிகள் எல்லாத்தையுமே இதுல போலீசார் பாதுகாப்பு கூட இருக்கு. என்னன்னா நாளைக்கு இந்த இடத்துல இலங்கையினுடைய சுதந்திர தினம் கொண்டாடப்பட போகுது. அதால இந்த இடத்துல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. சின்ன ஒரு மோல் மாதிரி இருக்கு. இதுக்கு கொழும்பு வந்தாலே வித்தியாசமான ஒரு உணர்வு இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. இடங்கள், கட்டிடங்கள் எல்லாமே கலர் கலரா, என்ன என்ன கலர் கலரா
கலர் கலரா கலர் கலரா பையனுக்கு வித்தியாசமான உணர்வா.
போட்டோ ஷூட் ஒன்று நடக்குது. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்படியே கொழும்பு ரோயல் காலேஜ் வருது. அந்த இருக்கு ஒரு பாஸ்கெட் பால் கோர்ட் தெரியுது, நான் உள்ள போய் விளையாடுவோமா? கொழும்பு ரோயல் காலேஜ் முக்கியமா இலங்கையில பெரிய பெரிய ஆட்களா இருக்கிறவையில ஒரு கொஞ்சம் பேர் இங்கதான் படிச்சவ. இதுக்கு இந்த பக்கம் தான் ஸ்விம்மிங் பூல் எல்லாமே இருக்கு. உள்ள முந்தி சின்ன வயசுல போய் பாஸ்கெட் பால் விளையாட போறது. இந்த பக்கத்தால போனா ஸ்விம்மிங் பூல் அதுக்குள்ள இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கொழும்பு பல்கலைக்கழகம் இருக்குது பாருங்க. இப்படியே ஒரு ஃபேக்கல்டி வருது, இங்கால கிரவுண்ட்ஸ் இருக்கு.
எல்லாருமே இப்போ என்னன்னா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவை முடிச்சு கொண்டு வெளிநாடுக்கு எம்எஸ்சி போட்டுட்டு எல்லாருமே ஓடி தப்புறாங்க. அதான் இப்போ பொதுவாக நடந்து கொண்டு இருக்கு இலங்கையை பொறுத்த மட்டுக்கும். கடைசியா நாங்க வந்துட்டோம் எங்களுடைய நண்பருடைய வீட்டை. கடைசியா நாங்க வந்து நாங்க தானே கிறிஸ்மஸ் டைம் அதே இடம் தான். விடிய காலமா ஆறரைக்கு வலிக்கிட்டு நாங்கள் ஆறரைக்கு வலிக்கிட்டு இப்ப நேரம் என்ன?
ஆறரை.
இப்ப நேரம் ஆறரை ஆயிட்டா?
அது ஓடாது.
அப்ப என்ன காட்டி இருக்கிறீங்க? இப்ப நேரத்தை கேட்டு சொல்றேன்.
ஆறு இருபத்தி நாலு இன்னும் ஆறரை ஆகல.
சரியா ஆறரை, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரமா இந்த ஆட்டோவில் வந்து நாங்கள். கிட்டத்தட்ட நானூற்றி பதிமூன்று கிலோமீட்டர் கிட்ட வரும். ஸோ அப்போ ஜோதிச்சு பாருங்க எவ்வளோ நேரம்னு சொல்லி.
ஆட்டோல இருந்தே ஏ ஒரே ஒரு பிரேக் தான் மதிய சாப்பாட்டுக்கு.
ஓ, ஒரே ஒரே ஒரு பிரேக் மதிய சாப்பாடுக்கு மட்டும்தான்.
இல்ல மதியமும் காலம் வரைக்கும் சேர்த்து.
ஓகே, போன முறை நாங்கள் தங்கின அதே இடத்துல தான் நாங்கள் தங்க போகிறோம். தெரிஞ்சிருக்கும் சார். டே வாடா, இந்த கடைசியா அங்கால ஒரு ஆள் ஏதோ செஞ்சு கொண்டிருக்கார் காட்டையில அது. சரி, இப்போ நாங்கள் சரண்டர் ரூமில் தான் தங்க போகிறோம். தங்கிட்டு இங்கே கணக்க காணொலிகள் எடுக்க போகிறோம். ஸோ அதை தான் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இதுக்கு முன்னே ஒரு சமையல் வீடியோன்னு போட்டிருப்பார் சார். ஸோ அவங்களோட செட்டில் ஒரு படியன் வந்துட்டு ஒரு படியன் வந்து யூகேக்கு போயிட்டான் ஸ்டூடெண்ட் விசாவில்.
அது எல்லாத்துலயும் கிடக்கும்.
ஸோ அவன்ட இது வந்துட்டு சமைச்ச நாங்கள். அதுக்கு பிறகு இப்போ தான் பார்க்குறேன் சமைச்ச நாங்கள்.
சமைச்ச நாங்கள் இல்ல, சமைச்ச நாங்க நீங்க இல்ல, நீங்க
நாங்கள்
நான் இல்லை
இல்ல.
இல்ல அதுல போட்டிருக்கணும் என்னடா மிஸ்ஸிங்கை என்ற ஒரு ஒவ்வொருத்தருக்கு மெம்பர் இது இன்ட்ரோ பண்ணுவாங்க.
சமைக்கிற சாப்பிட்ற டைம் வந்துட்டேன்.
மிஸ்ஸிங்கை விடிய வந்தா சமைச்சு முடிஞ்சு சாப்பிட வெளிக்கிட்ட பிறகு ஆளை காணையில.
எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு நான் போயிட்டேன். வேற ஒரு வேலை ஒன்று வந்தது, அதுக்கு போயிட்டு வந்துட்டேன். சரி, அவ்வளோதான் இந்த காணொலி. இந்த காணொலி உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் kajan.